ஏற்கனவே மாநில தலைவர் சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இந்த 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 நோயாளிகளை பார்க்கறதுக்கும் அவங்க குடும்பத்துக்கு ஆதரவு கொடுக்க தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ யாரையும் நம்ம குறை சொல்கிறதுல நம்ம நமக்கு நோக்கம் இல்லை. ஆனாலும் நடந்தது ஒரு அரசாங்கம் இன்னும் அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். முதலமைச்சர் நேற்று வந்துட்டு பார்த்துறதோடு சரியில்லாமல் இன்னைக்கு பாருங்கள், போஸ்ட்மார்ட்டம் வெளியே வராமல் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் காத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். நேற்று நடந்ததுக்கு மேலே மக்கள் இப்போ துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அவங்களோட சங்கடங்களை குறைக்கணுன்றது எனது கருத்து. வெளியே வந்தால் போஸ்ட்மார்ட்டத்தில் என்னோட பையன் பேர் இது, எப்போ பாடி வருதுன்னு கேளுங்க, என்னோட பேரன் பேர் இது, எப்போ பாடி வருதுன்னு கேளுங்கன்னு கேட்கும்போது இன்னொன்று அங்கே ஒரு அம்மா பையன் குழந்தைய பாடியை பார்க்காம போனால் அவங்க மயங்கி விழுந்து அதுக்கப்புறம் நான் அவங்கள டாக்டர்ஸ் கூட சேர்ந்து ட்ரிப் போட்டேன். ஸோ இது மாதிரி நடக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகாரிகளை அதிகப்படுத்தி போஸ்ட்மார்ட்டத்தை அதிக விரைவுபடுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதான் நான் கேட்டுக்கிறது. ஏன்னா மற்றபடி மாநில தலைவர்லாம் சொல்லிட்டாரு. இந்த போஸ்ட்மார்ட்டத்தில் இருந்ததுனால என்னோட மனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. வெளியே வந்து அவ்வளோ பேர் காத்திருக்காங்க. அதனால் அதை கொஞ்சம் விரைவுபடுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
உறவினர்களையும் குடும்பத்தினரையும் சந்திச்சு பேசுனீங்களா? என்ன அவங்க சொன்னாங்க?
எல்லாரையும் சந்தித்து பேசினேன். எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, நடந்ததுக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பாடி கிடைக்க கஷ்டப்படுறாங்கன்றது ரொம்ப மனது வேதனையாக இருக்குது. காலையில் என்ன சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகாரிகள் அதிகப்படுத்தியிருக்கணும். எப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகாரிகள் அதிகப்படுத்தியிருக்கிறார்களோ அது பிணக்கூராய்வுக்கும் மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள விரைவுபடுத்திருக்கணும். அதற்கான வசதிகள் இல்லைன்னா அந்த வசதிகளை செய்து கொடுத்துருக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். ஆக ஏற்கனவே அவங்க எல்லாம் எல்லாரையும் இழந்து தவிக்கிறாங்க. வெளியே நான் வந்த உடனே அக்கா சொல்லுங்க, மேடம் சொல்லுங்க, ஏழு மணி நேரம் நிற்கிறோம், எட்டு மணி நேரம் நிற்கிறோம்னா இது சரியில்லை இல்லைப்பா. அரசாங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
இது எதுவும் அரசியல் இருக்குமா மேடம்?
சார், இந்த அந்த
இல்லை அரசியலே நான் பேசலைங்க, எனக்கு ரொம்ப மன
இந்த சம்பவத்தில்
மாநாடு இடத்துல
வேதனையாக இருக்குதுங்க.
எதுவும் அரசியலா?
கரண்ட் பவர் கட் வேணும்னு திட்டமிட்டு பண்ணது.
அது எதுவும் அரசியலாக பார்க்குறீங்களா?
அந்த.
இல்லை அதுதான் நான் வந்து இதில் அரசியல் உயிர் இழந்துட்டாங்க. யார் மேலே தப்பு இருந்தாலும் தப்பு தான். அரசாங்கம் இவ்வளோ கூட்டம் வருதுன்னு முத சிந்திக்கணும். இப்போ நானும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்திருக்கேன். ஒரு கூட்டம் வரும்பொழுது, ஒரு கூட்டம் நடக்கும் பொழுது சுமாராக எவ்வளோ பேர் வருவாங்க, ஒருவேளை அதிகமான பேர் வந்தால் நம்ம என்ன செய்யணும், அதிகமான பேர் வரும்பொழுது காயப்பட்டால் என்ன செய்யணும், இவ்வளோ பேருக்கு இவ்வளோ ஆம்புலன்ஸை நிற்க வச்சிருக்கோமா, ஒருவேளை இந்த இடத்துல காயப்பட்ட அந்த மருத்துவமனையில் ரத்தம் இருக்கா, எல்லா வசதி இருக்காலாம் பார்க்கணும்ல. ஆக அதெல்லாம் அரசாங்கம் எப்படி பார்க்காம இருக்கிறதுன்றது எனக்கு கவலையாக இருக்குது. அதனால் அரசாங்கம் இதுக்கு பொறுப்பேற்கணும்.
இல்லை, மக்கள் வந்து அது அரசியல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அதுதான்.
மக்கள் பேசுவாங்க, பட் அரசியல்வாதியாக நாங்கள் குற்றம் சொல்கிறதுன்றதை விட மக்களுக்கு கிடைக்க வேண்டியது சப்போர்ட் கிடைக்கணுன்றதான் இந்த நேரத்தில் நான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. உள்ளே வந்து குழந்தை இறந்துருச்சு, போஸ்ட்மார்ட்டம் கடிச்சு கையில் வர்றதுக்காக அந்த அம்மா துடி துடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்னா இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்ததுனால சொல்கிறேன், இதெல்லாம் விரைவுபடுத்திருக்க முடியும், இதெல்லாம் சரி செய்திருக்க முடியும். ஏன் பண்ண மாட்டேன்றாங்கன்னு தான் எனக்கு கவலையாக இருக்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.